eerppu vithi பற்றி தொடர்ந்து கற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்கள் நெகட்டிவான சூழ்நிலையில கூட எப்படி பாசிட்டிவாக இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது, இந்த எதிர்மறையான சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டுமே நடக்கக்கூடியது கிடையாது. உங்களை மாதிரி இதே மாதிரி பிரச்சனையை பல கோடிக்கணக்கான மக்கள் வந்து இந்த உலகத்தில் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. உங்களவுக்கு மன தைரியம் அப்படிங்கிறது இல்லாதவங்க கூட இதை ஃபேஸ் பண்ணி மேலே வந்திருக்காங்க. அப்படிங்கும்போது உங்களாலையும் இதிலிருந்து ஈஸியாக மீண்டு வர முடியும். ஒவ்வொரு பிரச்சனையையும் நீங்கள் புதுசாக அதை ஃபேஸ் பண்ணும்போது இது வந்து யாருக்குமே நடக்காது, உங்களுக்கு மட்டுமே நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு தோணும். அதை நினச்சி ரொம்பவே பதட்டப்பட தோணும், பயப்பட தோணும், குழப்பம் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் நீங்கள் இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இது உங்களுக்கு மட்டும் புதுசாக வந்துடல, இந்த மாதிரியான பிரச்சனையை பல கோடிக்கணக்கான மக்கள் இதுக்கு முன்னாடி ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. பணப்பற்றாக்குறை, உறவு சிக்கல், ஆரோக்கியம் குறைபாடு, தோல்வி, விமர்சனம், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு மட்டும் புதுசாக நடக்கக்கூடிய விஷயங்கள் கிடையாது. இது வந்து பல கோடிக்கணக்கான மக்களும் இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து நாளுக்கு நாள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. பலருக்கும் இது நடந்துக்கிட்டே தான் இருக்கு. ஸோ இதில் வந்து நீங்கள் புது ஆள் கிடையாது. உங்களுடைய எண்ணங்கள், உணர்வுகள் மூலமாக ஏதோ ஒரு விஷயத்த வந்து இந்த யூனிவர்ஸ்க்கு நீங்கள் தப்பாக கொடுத்ததன் விளைவாக இந்த மாதிரியான விஷயங்களை வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஈர்த்திருக்கீங்க. ஸோ இதை வந்து நீங்கள் மாற்றி கொடுக்கும்போது உங்களுடைய எண்ணங்கள், உணர்வுகள் மூலமாக திரும்பவும் இதை நீங்கள் மாற்றி கொடுக்கும்போது இதை வந்து உங்களால் சரி செய்ய முடியும். இதை விடவும் ஒரு சிறப்பான சூழ்நிலை வந்து உங்களால் உருவாக்க முடியும். அதுக்கான சரியான வாய்ப்புகள் உங்கள் முன்னாடி இருக்க தான் செய்யுது. இந்த மாதிரி சில சிக்கல்கள் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது இதால் பாதிக்கப்பட்ட முதல் நபர் நீங்கள் இல்லை அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. செகண்ட் பாயிண்ட், இந்த பிரச்சனையிலிருந்து என்ன கற்றுக்கலாம் அப்படின்னு யோசிங்க. இந்த யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத வந்து கொடுக்கறது கிடையாது. நீங்கள் எப்படி உணர்றீங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத கொடுக்கறது கிடையாது. நீங்கள் எப்படி உணர்றீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துல ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்காம அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை வந்து நீங்கள் யோசிங்க, நல்ல விஷயங்களை உணருங்க, நன்றிக்குரிய விஷயங்களை வந்து கணக்கிட ஆரம்பிங்க. Third point, blame game. அதாவது எந்த ஒரு சிக்கல் நடந்தாலும் சரி, அடுத்தவங்களை வந்து நீங்கள் குறை சொல்லாதீங்க. நீ வந்து இப்படி பண்ணியிருந்துடக்கூடாது, அப்படி பண்ணியிருந்துடக்கூடாது, நீ இப்படி பண்ணதால தான் நான் இந்த சிக்கலில் மாட்டிக்கிட்டேன், நீ மட்டும் இதை பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா எனக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காது, உன்னால தான் எல்லாமே, என் வாழ்க்கையே இப்படி இருக்கிறதுக்கு காரணம் நீ தான் அப்படிங்கிற மாதிரி இன்னொருத்தர் வந்து குறை சொல்லாதீங்க. ஒருவேளை அந்த குறை சொல்றதுக்கு தகுதியான நபர் தான் அவங்க, அவங்களால தான் இந்த சிக்கல் அப்படின்னா கூட அந்த இடத்துல அவங்கள குறை சொல்லாதீங்க. இது ஏன் அப்படி சொல்ற அப்படின்னா, இந்த மாதிரி நீங்க அவங்களை குறை சொல்லும் போது அதை வந்து இன்னும் ஆழமானதா மாத்துறீங்க. உங்களுக்கு தேவை அந்த சிக்கல்லேருந்து வெளியே வரணுமா, இல்லை அந்த பிரச்சனையை வந்து இன்னும் பெருசு பண்ணணுமா அப்படின்னு யோசிங்க. அந்த பிரச்சனையை பெருசு பண்ணி தான் நான் தீருவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் அவங்களை குறை சொல்லலாம். திரும்ப திரும்ப அவங்களையே குறை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அது மூலமாக என்ன ஆகும்னா, இப்படி நம்ம குறை சொல்றது மூலமாக என்ன ஆகும்னா, நம்ம வந்து அந்த பிரச்சனை வந்து நம்ம மனசுல ரொம்ப ஆழமா பதியக்கூடிய பிரச்சனையா மாத்திடுவோம். அந்த பிரச்சனையோடைய தாக்கத்தை நம்ம மனசுல ரொம்ப ஆழமா பதிய வைக்கும்போது என்ன ஆகும்னா, இந்த யூனிவர்ஸ் வந்து நம்ம உணர்ற விஷயங்களை ஆழமா எடுத்துக்கிட்டு அதை திரும்ப திரும்ப அதே மாதிரியான சூழ்நிலைகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப இந்த சிக்கல்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னா நம்ம அடுத்தவங்களை குறை சொல்றதை முதல்ல நிறுத்தணும். அப்படி நிறுத்திட்டாலே போதும், நம்ம அதுலேருந்து எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிறத பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு நம்ம பொறுப்பேற்றுக்க ஆரம்பிக்கணும். அடுத்தவங்க காரணமாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள சொல்ல வேண்டாம். நம்ம அனுமதி இல்லாமல் அவங்க வந்து நம்ம வாழ்க்கையில் இப்படி ஒரு தப்பை உருவாக்குறதுக்கு காரணமாக இருக்க முடியாது. ஸோ கண்டிப்பாக நம்மளோட அனுமதி அப்படிங்கிறது ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவங்களுக்கு இருந்திருக்கு. அதனால தான் வந்து அவங்களால நம்ம வாழ்க்கையில இந்த ஒரு சிக்கலை உருவாக்க முடிஞ்சிருக்கு. ஸோ நம்ம வந்து நம்மளை தான் திருத்திக்க முடியும், அவங்கள மாற்ற முடியாது. அந்த உலகத்தை வந்து நம்மளால என்னைக்கும் மாற்ற முடியாது. நம்மளை நம்ம மாற்றிக்கிட்டா நம்மளுடைய உலகத்தை நம்மளால மாற்றிக்க முடியும். ஸோ இந்த உலகம் எப்படி வேணா இருந்துட்டு போகுது, நம்மளுடைய பார்வையில நம்மளை மாற்றிக்கும் போது நம்மளுடைய உலகத்தை நம்மளால மாற்றிக்க முடியும். Fourth point, too much thinking. ஒரு பிரச்சனை நடந்துருச்சுன்னா அதைவே ரொம்ப யோசிக்காதீங்க. அது வந்து உணர்வு ரீதியாக நமக்குள்ள ஒரு தாக்கத்தை உருவாக்கி இருக்கும் தான், அது வந்து ரொம்ப காயப்படுத்தி இருக்கும் தான். ஆனால் அதுக்காக வந்து நம்ம திரும்பவும் அதையே நினச்சிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம அதனுடைய தாக்கத்தை வந்து அதிகப்படுத்துகிறோன்னு அர்த்தம். இதுக்கு முன்னாடி சொன்ன பாயிண்ட்ல சொன்ன மாதிரி தான் அதனோட தாக்கம் ரொம்ப அதிகமாகும் போது திரும்ப அதே மாதிரியான சூழ்நிலை வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். ஸோ அதை வந்து ரொம்ப பெரிய காலகட்டத்துக்கு வந்து அதை பற்றி திங்க் பண்ண வேண்டாம். நம்ம வாழ வேண்டிய வாழ்க்கை இன்னும் நிறைய இருக்குது அப்படிங்கும்போது இன்னும் நிறைய பிரச்சனை வரதான் போகுது. ஸோ அதையெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அப்படி இருக்கும்போது இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து ரொம்ப பெருசு பண்ணி ரொம்ப காலத்துக்கு வந்து அதை நினச்சி வருத்தப்பட்டு ரொம்பவே வந்து நேரத்தை வீணாக்காதீங்க. அப்படி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு திரும்ப திரும்ப அதே மாதிரியான சூழ்நிலை தான் நடக்கும். ஃபிஃப்த் பாயிண்ட், பிரச்சனையை ஷேர் பண்ணாதீங்க. அதாவது எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலுமே அந்த பிரச்சனையை வந்து நம்ம இன்னொருத்தர்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறது ஒரு மனித இயல்பு. சொல்லிடலாம் அப்படின்னு நமக்கு தோணும், இதை ஷேர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு கண்டிப்பாக நினைக்க தோணும். அப்படி நம்ம சில விஷயங்களை ஷேர் பண்ணுறதுக்காகவே வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு சிலரை வச்சுருப்போம். எல்லாருமே அந்த மாதிரி ஒரு சிலரை வந்து அவங்க லைஃப்பில் வச்சுருப்பாங்க. எது நடந்தாலும் சரி, மோசமான விஷயம் ஏதாவது நடந்துருச்சுன்னா உடனே அவங்கக்கிட்ட பேசிடுவாங்க. கால் பண்ணியாவது இப்படி நடந்துருச்சு, அப்படி நடந்துருச்சு, இப்படி நடந்திருக்க கூடாது, அவங்க பற்றி அப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு எதையாவது வந்து அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணும். ஸோ இந்த மாதிரி ஷேர் பண்ணும்போது இதுக்கு முன்னாடி பாயிண்ட்ல சொன்ன அதே மாதிரி தான் அதனோட தாக்கத்தை நம்ம அதிகப்படுத்துகிறோம்னு அர்த்தம். சாதாரணமாக எரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி தான் அதனோட தாக்கம் இன்னும் அதிகமாக கொழுந்து விட்டு எரியும், அந்த பிரச்சனை பெருசாகும். இப்படி நடக்கக்கூடாது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சரி, அதை இன்னொருத்தர்கிட்ட போய் கண்டிப்பாக ஷேர் பண்ணவே கூடாது. உங்களுக்குள்ளேயே அதை சரி செய்ய பாருங்க, அதுக்கான தீர்வுகளை நோக்கி நகர ஆரம்பிங்க. அதை விட்டுட்டு அதை திரும்ப திரும்ப பேசுறது, யோசிக்கிறது அப்படின்னு அதை வந்து பெருசு பண்ணிகிட்டே போகாதீங்க. அதுக்கான தீர்வுகளில் மட்டும் கவனம் செலுத்துங்க. அதை டைவர்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. வேற சில விஷயங்களை நீங்கள் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இதனோட தாக்கம் அப்படிங்கிறது கம்மியாக ஆரம்பிச்சிடும். ஆனால் அதை பண்ணாமல் திரும்ப திரும்ப இதையவே நம்ம யோசிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இதை பற்றின சிந்தனையிலேயே நம்ம இருந்தோம்னா கண்டிப்பாக இது பெருசாகிட்டே தான் இருக்கும். இந்த 5 விஷயங்களும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறையான சூழலில் இருக்கும்போது கூட உங்களை பாசிட்டிவாக மாற்றிக்க உதவியாக இருக்கும். எதிர்மறையான சூழல் ரொம்பவே கம்மியாக இருக்கணும், இல்லைன்னா வந்து அது இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த eerppu vithi பயிற்சிகளையும் மெடிடேஷனையும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பகுதியாக மாற்றிக்கோங்க. இப்படி செய்யும்போது உங்களுடைய எண்ணங்கள் முழுக்க நேர்மறையாக மாறும். நேர்மறையான எண்ணங்களும் நேர்மறையான உணர்வுகளும் உங்களுக்குள்ளே இருக்கும்போது இந்த யூனிவர்ஸ்க்கு வேற வழியே கிடையாது. அதை தான் உங்கள் வாழ்க்கையில் கொடுத்தே ஆகணும். உங்கள் வாழ்க்கை இப்போ எதிர்மறையான சூழ்நிலையில் இருந்தாலும் பரவாயில்ல, பாசிட்டிவாக இருக்கிறதா நம்புங்க. ஐ ஆம் பாசிட்டிவ் அப்படின்னு கமெண்ட்ல அதை சொல்லுங்கள். இன்னும் ஆழமான சரியான eerppu vithi விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிடுங்க. நான் SS Bala. நன்றி.